காட் வீடு வீடு கோல்ட் 50 பவுண்ட் அப்புறம் எங்க அம்மா போட்ட சாரிஸ் அப்படியே எனக்கும் வேணும் போ போ பெருசா பாக்கிட் இருக்கு நீ இருக்கிற வீடு உங்களுக்கு இப்ப இருக்க வீடு எனக்கு வேணும் அடியா இப்ப இருக்க வீடு வேணும் அவளோ சார் இப்ப இருக்கிறது வந்து மெயின்ல இருக்கு சார் கீழ கமர்ஷியலுக்கு விட்டுருக்காங்க ரெண்ட் நிறைய வரும் நான் வேலைக்கே போவமா உட்கார்ந்து சாப்பிடலாம் ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா நான் வருஷத்துக்கு ஒரு சாரி கட்டனானே அது அடுத்த அந்த வருஷத்துல இன்னொரு வாட்டி ரிபீட் ஆகக்கூடாதே

Amma, Already, Amma, okay. uh, and the land ஓன வேணுமா இருக்கா இல்ல வாங்கி கொடுக்கணுமா ஆல்ரெடி அம்மா சேர்த்து வச்சிருக்காங்க அந்த land தான் வேணும் அந்த land அண்ணனுக்கு குத்திர கூடாது என்ன கொடுமை சரணம் ஓகே இப்போ உங்களுக்கு 50 போன் நக போடாச்சு மாப்பிளைக்கு பத்து போன் போட்டாச்சு உங்களுக்கு தேவையான நக இது துணிமணி எடுத்து கொடுத்தாச்சு கிராண்டா கல்யாணம் பண்ணியாச்சு நாளைக்கு அண்ணனுக்கு வேணும்ல அவன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறான் சார் நீங்க என்ன படிக்கிறீங்க ஹாட் சார் பிச்சை பேசுறது எத்தலமா கெகதலாமா பேசுறே வந்து ரொம்ப பெரிய டிமாண்ட் இல்ல வெட்டிங்ல வந்து சாதாரண என்ட்ரி மாதிரி வராம மாப்பிளையும் பொண்ணும் ஒரு ஒரு வேற ஒரு என்ட்ரில வந்தா நல்லா இருக்கும் ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படிங்க பையன் வீட்டுல ஒரு முப்பது சோரம் அப்படி கேக்குறாங்கன்னா எனக்கு அதை விட டபுளா தரணும் கேக்குறத விட கேக்குறத விட டபுளா தரணும் உங்களுக்கு என்னதான் ஆச்சு

பெரிய மண்டபத்துல கல்யாணம் பண்ணனும் இதெல்லாம் எல்லாம் கேக்குறீங்கல்ல வேலை பண்றீங்களா இது வேலை மட்டும் செய்றீங்களா சொல்லுங்க ஒரு வேலை சொன்னா கேட்க மாட்டாங்க சார் கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ போவோம் என்ன பண்ணிருவாங்க கார் கேட்டவங்க என்ன அடிப்படையில கார் கேக்குறீங்க அது ஒரு ஆடம்பரத்துக்காக தான் ஆடம்பரமா இருந்துக்கலாம் வைக்க கட்ட போயிருக்கலாம்